ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெஷலா வித்தியாசமா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம்ல. அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சந்திரன் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம்னா கையின் அர்த்தம், அபயஹஸ்தம், விநாயகருடைய நட்சத்திரம். ஆமா, தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய நட்சத்திரம் தான் ஹஸ்த நட்சத்திரம். ஆனா எங்களுக்கு தாங்க அது நிறைய இருக்கு வாழ்க்கையில் அப்படின்னு சொல்றீங்களா? ஹஸ்த நட்சத்திரக்காரருக்கு இந்த 2026வது வருடம் எப்படிலாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் நடக்க காத்திருக்கிறது அப்படின்னா, நிறைய ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய அவருடைய வீடான நட்சத்திரநாதனுடைய வீடான இடத்துல இருந்து சஞ்சாரம் தொடங்கும்போது ரொம்ப நாள் ரொம்ப பேருக்கு ஸ்டாண்டர்டோட நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முதல்ல ராசிநாதன் போயிட்டு நட்சத்திரநாதன் விட்டுரும், அவர் ஊரெல்லாம் சுத்தி வர்றாரு. ராசிநாதன் எடுத்தோம், ராசிநாதன் போயிட்டு ராகுவோட சேர போறார். நிறைய பேருக்கு டாக்குமெண்ட்ல சைன் போடுவீங்க. நிறைய ஆதார் கார்டு, பேன் கார்டு ஏதோ ஒண்ணுக்காக டாக்குமெண்ட்ல சைன் போடுறது. நிறைய பேர் ஃபாரின் போறதுக்கு சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், இல்ல ஃபாரின் பாஸ்போர்ட் எக்ஸ்பிரி ஆகி அதை போய் சரி பண்றது. அஸ்த நட்சத்திரத்துல எந்த பிளான்ட் இருந்தாலும் இந்த தடவை ஃபாரின் போறதுக்கான வாய்ப்பு, அது இது அது இல்லை, கேது இருந்தா கூட இந்த தடவை ஃபாரின் போறதுக்கான வாய்ப்பெல்லாம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. நிறைய பேருக்கு இந்த தடவை டிராவல் பண்ணுவீங்க. புதன் ராகு காம்பினேஷன், அதுவும் 11ஆம் வீட்டுல காலபுருஷனுக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய டாக்குமெண்ட் சைன் போடுவீங்க. டாக்குமெண்ட்டை மிஸ் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல ஆதார் கார்டை வச்சுட்டேன், பேன் கார்டை வச்சுட்டேன், கொஞ்சம் தேடுறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கும். நிறைய அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வந்துட்டு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். 12ஆம் இடம் வளர்க்கிறது. 12ஆம் வீட்டு அதிபதியும் ராகுவோட அமைப்புல இருக்காரு. ஒருவேளை உங்களுக்கு ராகு நல்லா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பாசிட்டிவான சைன் கிரியேட் ஆகும். ஒருவேளை ராகு நல்லா இல்லாத பட்சத்துல கொஞ்சம் ஆரோக்கியத்தில் உங்கள் துணை அல்லது துணையாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு பிரிவு வரப்போகுது. நீங்க ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அது ஒரு நல்ல பிரிவா இருக்கலாம். ஸோ அதனால அதுல கொஞ்சம் வந்து பார்த்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு. ஸோ இப்படியே பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட இத்தனை கிரகங்கள் போய் சேர்ந்திருக்கிறது ரைட்டா தப்பா அப்படின்னா அது ஓரளவுக்கு ஓகே தான். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். அதுவும் மூத்த பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அதுல கொஞ்சம் பிரச்சனை இல்ல, குழந்தைக்கு ஏதோ ஒரு இருமல் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு, சளி வந்துருச்சு, ஏதோ ஒரு அப்படின்ற மூத்த பிள்ளைகள் குறித்த சில கவலைகள் எட்டி பார்க்கலாம். நிறைய பேருக்கு டிராவல் பண்றதுக்காக சினாரியோ உருவாகும். பிஸ்னஸ் டிராவல் பண்றேன், நான் வந்து ஏதோ ஒரு அவார்டு வாங்கிட்டு அதுக்காக டிராவல் பண்றேன், நான் என் பிள்ளைய பார்க்கறதுக்கு டிராவல் பண்றேன்ற மாதிரி நிறைய டிராவலோடு இந்த தடவை அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கனெக்ட் ஆக போறீங்க. ஓகே, நிறைய அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் அசதிகள் அதிகரிக்கும். உடல் அசதி அதிகரிக்கும். அதே மாதிரி போதுண்டா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி டயர்டா ஃபீல் ஆவீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விடும். 15 தேதிக்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தடவை ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும். இந்த ஒரு மாதம் கொஞ்சம் அலைச்சலுக்கான மாதமாக தான் இருக்கு. யாருக்கு? அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆல்மோஸ்ட் வந்து முதல் ஆளா புதன் தான் போய் ராகுவோட இடையில மாட்டுறனால நிறைய பேருக்கு இந்த தடவை கொஞ்சம் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், பிரம்மாண்டமா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம், வேலையை விட்டலான்ற மாதிரிலாம் சில எண்ணங்கள் தோணும். கவனம்.
நிறைய பேச்சுல ஒரு பிரம்மாண்டம், செயல்ல ஒரு பிரம்மாண்டம்ன்ற மாதிரி போகும். நண்பர்களோட எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய ஆன்லைனோட கனெக்ட் ஆகிட்டே இருப்பீங்க. ராகு இருக்கனால நிறைய ஆன்லைனோட கனெக்ட் ஆவீங்க, யூடியூபோட கனெக்ட் ஆவீங்க, நிறைய இன்ஸ்டாவோட கனெக்ட் ஆவீங்க. ஏதோ ஒன்று சிஸ்டம்லேயே இருக்கிற மாதிரி, ஏதோ ஒரு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியா இருக்கும். பிஸியாவே இருப்பீங்க. ஆனா 5 பைசாக்கு பிரயோஜனம் இருக்கும்னா தப்பா எடுத்துக்காதீங்க, காசு வருது. ஆனா பிஸியாவே இருப்பீங்க. அடுத்தவர்களுக்காக நிறைய விஷயம் மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும். 7ஆம் இடத்துல கூடிய சனி அடுத்தவர்களுக்காக சில வேலைகளை பண்ண வைப்பார். ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். தூக்கம் இல்லாம இருக்கிறது, டயர்டா இருக்கிறதுன்ற மாதிரி இருக்கும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை, உங்களுக்கு பிரயோஜனம் பண்ணுங்க. ஊருக்கு வந்து நான் வந்து காட்டிக்கணுன்றதுக்காக அடுத்தவர்களுக்காக சில வேலையை மேற்கொள்ளாதீர்கள். இது மட்டும் நீங்க கவனமா பார்த்துக்கிட்டா போதுமானது. ஓகே, அதை தாண்டி நிறைய அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஒரு 20-25 தேதிக்கு மேலலாம் ஒரு அளவுக்கு நல்ல சினாரியோ கிரியேட் ஆக போகுது. 10ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி எல்லாத்தையும் கூப்பிட்டு சுத்துற ஒரு டைம் அப்படின்றது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரி எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். திடீர்னு வந்து ரொம்ப பைக்ல போறது, கார்ல போறதெல்லாம் விட்டுட்டு ஃப்ளைட்ல போறது, ட்ரெயின்ல போறதுன்ற மாதிரி ஆரம்பிப்பீங்க. நிறைய பேருக்கு புனித யாத்திரை போகணும்னு தோணும். எங்கேயாவது ஒரு சித்தர் வழிபாடு, ஜீவசமாத வழிபாடுல போய் உட்காந்துக்கொன்ற மாதிரி ராகு உள்ளுக்குள்ள இருந்து இங்கே 12ஆம் இடத்துக்கு கேது அதை அப்படியே ஆமேன் அப்படின்னு செய்ய வைப்பார். ஸோ இந்த தடவை ராசிநாதன் போயிட்டு பாம்போட பிடியில இருக்கிறது. ஆல்மோஸ்ட் இப்படியே வரும்போது நட்சத்திரநாதனும் அந்த பக்கம் வந்து எட்டி பார்த்துட்டு போவாரு. அதே மாதிரி 12ஆம் வீட்டதிபதியும் அவரோட பிடியில இருக்கிறது. அப்படியே 10ஆம் வீட்டதிபதியும் அவரோட பிடியில இருக்கு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தம்போது கொஞ்சம் வேலையில் ஒரு பிரம்மாண்டம் காட்டணும். உங்களை ஸ்டாண்டலோனா நிப்பாட்டுறதுக்கு சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். கொஞ்சம் தோரணை எட்டி பார்க்கும், அதிகார தோரணை எட்டி பார்க்கும். ரைட்டா தப்பானா ரைட்டு தான், பட் அது அடுத்தவங்களுக்கு என்ன திடீர்னு இவங்க ரொம்ப ஓரா திமிரா பேசுறாங்களே அப்படின்னு தோணும். அதை பத்தி நம்மளுக்கு என்ன கவலை, இப்ப காட்டாம எப்ப காட்டுறது, அதனால காட்டுறது ரைட்டு, கர நல்லது, சர்ஃபெக்சல் மாதிரி இப்பயாவது காட்டுறீங்களே சந்தோஷம். அஸ்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அமைதியா போனவங்களாம் தாண்டி இந்த தடவை அப்படியே நீயா இவனா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இந்த தடவை உங்களை பார்த்து மற்றவர்கள் வியப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு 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 சினாரியோ கிரியேட் ஆகுது. எதுவாக இருந்தாலும் சரி, அது பணமா இருந்தாலும் சரி, உங்களுடைய நடையுடை பாவனையா இருந்தாலும் சரி, உங்களுடைய செயலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொல்லாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்றில் மற்றவர்களை உங்களை பார்த்து வியக்க வைப்பாங்க. உடனே சூப்பர்னு சொல்லுவாங்க நினைக்காதீங்க, உனக்கெல்லாம் அந்த வாழ்வான்ற மாதிரி இருக்கும். நிறைய கண்ணு படும், கவனமா இருக்கணும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை. ஓகே, படிக்கிற பிள்ளையா இருந்தா எப்படி இருப்பீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா படிக்கும் பிள்ளைங்க, பயங்கரமான மூலக்காரனா இருக்கும். நிறைய அஸ்த நட்சத்திரக்கார பிள்ளைங்க நிறைய கண்டுபிடிப்பாங்க. அது எதுவா இருந்தாலும் கண்டுபிடிக்கீங்க. ஒளிச்சு வச்சிருந்தா கூட இந்த தடவை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால தேடுறதுக்கு அதாவது அஸ்த நட்சத்திரக்கார பிள்ளைங்க வீட்டுல ஏதாவது தேடி கொடு அப்படின்னா அது அழகா தேடி கொடுத்துரும், அது கண்ணில் தான் மாட்டு வந்துருவேன். ஸோ படிக்கிற பிள்ளைங்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பரா படிப்பாங்க. 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு தோரணை அதிகரிக்கும்.
சும்மாவே சுத்திட்டு இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே செழுமையா சிறப்பா இருக்கிற மாதிரி இருப்பீங்க. கொஞ்சம் அசதிகள் அதிகரிக்கும். பேச்சுல கவனம் தேவை. நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரியான ஒரு கர்வம் எட்டி பார்க்கும். அதுல மட்டும் கவனம். ஏன்னா ராகுவோட சேர்ந்த புதன் ஒரு மாதிரி உங்களை வந்து இது பண்ணுவாரு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தவர்களுக்காக சில வேலைகளை மேற்கொள்ள வேண்டிய சூழல் வந்து அதுல கொஞ்சம் கடுப்பாகலாம். ஆமானும் சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். தூக்கம் இல்லாம தவிக்கிறதுக்கான நேரமா இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஓகே. அதே மாதிரி நிறைய பேருக்கு காதல் கை கூடும், கவிதைகள் எல்லாம் பிறக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த தடவை ப்ரொபோசல் ஓகே ஆகிடும். வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். திருமண சத்தம், குவா குவா சத்தம் இதெல்லாம் கேட்கும். வீட்டுல கெட்டி மேல சத்தம் கேட்கும். நல்லவையெல்லாம் கூடி ஒரு வீட்டுல யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு இந்த தடவை இருக்கு. அப்பாவோட உடல்நிலை மட்டும் வசதிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய கணவனுடைய உடல்நிலை கவனமாக இருக்கும். வீட்டுல யாராவது பெரியவங்க தான் உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் பார்க்க வேண்டிய சூழலா இருக்கு. ஓகே. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய டாக்குமெண்ட் சைன் போடுவீங்க. நிறைய பேர் வெளியூர் வெளிமாநிலத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. பிசினஸ் ட்ரிப் போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் மெடிசன் ஃபீல்டுக்குள்ள என்ட்ரி ஆவீங்க. புதன் எல்லாம் பிசு பிசுப்பா, அதனால கொஞ்சம் சித்த ஆயுர்வேதிக்குன்ற மாதிரி சில விஷயத்தை இறங்குவீங்க. நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப் மூலமா சில தொழில் தொடங்கலாம்ன்ற மாதிரியான சினாரியோ கிரியேட் ஆகும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்புல இருக்கு. பெருசா கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம், கவனம், கவனம். நிறைய பேர் கொஞ்சம் டயர்ட்னஸ் எட்டி பார்க்கலாம், அலைச்சல் அதிகரிக்கலாம். ஒரு மாதிரி என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி ஓடிட்டு இருக்கும். சரியா போயிடும். இன்னும் ஒரு 15-20 நாளுக்கு அப்புறம் எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. ஸோ பெருசா கவலைப்பட்டுக்கல. நீச்சத்தை நோக்கிய புதன் தன்மை அப்படின்றது கொஞ்சம், ஆனா மறைந்த புதன் நிறைந்த பணம். அதனால நிறைய புதன் நீச்சத்தை நோக்கி போனாலுமே நிறைய காசு கொடுக்க போறாரு. அதனால அதை பத்திலாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம். பணம் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் தண்ணி இருக்கும். பணம் ஃபினான்ஷியலா நல்லா இருக்கேன்ற மாதிரி இருக்கும். ஆனா ஃபினான்ஷியலா இந்த தடவை கொஞ்சம் செலவுகளும் அதிகரிக்கும். நம்மளுக்கு ஒரு 1000 ரூபா வரும்னா கரெக்டாக 1000 ரூபாய்க்குன்னு ஒரு செலவு இருக்கும். அது தகுந்த மாதிரியான செலவு. அதனால சில பேருக்கு உங்க நேச்சுரல் ஹாரோஸ்கோப் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு பணம் சேமிப்பு அப்படின்றது நடக்க போகுது. ஸோ பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஓகே. இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் முடிஞ்சா இந்த தடவை ராஜராஜேஸ்வரி வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். தலையில் பிறைசூடிய அம்பிகை வழிபாடு, எல்லாவற்றையும் அம்பிகை கொடுக்கக்கூடிய தனமெல்லாம் இந்த தடவை இருக்கும். உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது ராஜராஜேஸ்வரி கோவில் இருக்கு அப்படின்னா அங்க போயிட்டு வாங்க. இல்ல அனுமன் கோவில் ஏதாவது இருந்தா போய் பார்த்துட்டு வாங்க. இந்த ரெண்டு வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய ஞானத்தையும் யோகத்தையும் செல்வத்தையும் வழங்கக்கூடிய வழிபாடாக இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா இந்த தடவை அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேரு, இந்த தடவை அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேரு விமானம் பார்ப்பீங்க. நான் புதனோட சேர்ந்த ராகு, அது காலபுருஷனுடைய 11ஆம் வீடு, காற்று வீடு, நிறைய விமானம் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. விமானம் பார்க்கறது, விமானத்துல போக்குறது, விமான நிலையத்துக்கு போறது, விமானம் சம்பந்தப்பட்ட பேச்சு வர்றது, ஃப்ளைட் பார்க்கறது, ஃப்ளைட் டிக்கெட், ஏதோ ஒரு தடவை வந்து விமானத்தோடு கனெக்ட் ஆக போகுது. உயர நீங்கள் பறக்க போகிறீர்கள் என்று சொல்லதை சாற்றக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த விமானம் பார்ப்பது என்பது உங்க கண்ணில் படும். இது எப்ப பாக்குறீங்களோ அப்ப உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. என்னதான் கண்ணில எத்தனை நட்சத்திரம் அந்த அஸ்தத்துக்கு மட்டும் எப்போ விடிவு காலம் பிறக்காதான்ற மாதிரி இருக்கும். இப்ப ஆரம்பிச்சிருச்சு டைம். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கலக்கங்கள் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அடுத்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம், கவனம், கவனம்.